இந்தியாவின் வணிக தலைநகராக விளங்கும் மும்பையில் டெஸ்லாவின் முதல் ஷோரூம் திறக்கப்பட்டுள்ளது. பாந்த்ரா குர்லா வளாகத்தில் டெஸ்லா நிறுவனத்தின் முதல் விற்பனையக திறப்பு விழாவில் மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் கலந்து கொண்டார். மின்சார வாகன உற்பத்தியில் முன்னிலை வகித்து வரும் அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனம் மும்பையில் இன்று தனது முதல் விற்பனையகத்தை திறந்திருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் வரும் 25ஆம் தேதி நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்கிறார். இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் வரும் 25ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு பதவியேற்க உள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல திமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் 3 பேரும் ஜூலை 25ஆம் தேதி பதவியேற்க உள்ளனர். சிதம்பரம் நகரில் உள்ள பேட்டை பகுதியில் அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவச் சிலையை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். அப்போது அம்பேத்கர் உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் தொல் திருமாவளவன், முத்தரசன், கே. பாலகிருஷ்ணன், ரவிக்குமார், சிந்தனை செல்வன் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். நடிகை சரோஜா தேவியின் உடலுக்கு கர்நாடக முதல்வர் சித்தராமையா இன்று நேரில் அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முழு அரசு மரியாதையுடன் சரோஜா தேவியின் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்றார். பெங்களூருவின் மல்லேஸ்வரத்தில் உள்ள 11வது தெருவுக்கு சரோஜா தேவியின் பெயரை சூட்ட கோரிக்கை எழுந்துள்ளதாக கூறிய சித்தராமையா, அது பரிசீலனையில் உள்ளது என்றார். உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயருக்கு பதிலாக பொய்களுடன் ஸ்டாலின் என்ற பெயர் பொருத்தமாக இருக்கும் என அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்த நாளை ஒட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள காமராஜரின் திருவுருவச் சிலைக்கு அதிமுக சார்பில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் அவரது சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப் படத்துக்கு அதிமுக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார், தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தையும் மறந்துவிட்டு தற்போது தேர்தல் நெருங்கி வருவதால் புதிய புதிய திட்டங்களை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வருவதாக குற்றம் சாட்டினார். பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு கன்னியாகுமரி கடற்கரை அருகே அமைந்துள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா, பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். காமராஜரின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுவதால் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து வந்த அரசு பள்ளி மாணவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மரியாதை செய்தனர்.
உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு நாமக்கல்லில் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் துர்கா மூர்த்தி தொடங்கி வைத்தார். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரி மாணவிகள், பேராசிரியர்கள், அரசு செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர். அளவான குடும்பம் சீரான வாழ்க்கை என்பதை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆண்டுதோறும் ஜூலை 11ஆம் நாள் உலக மக்கள் தொகை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. குரூப் 2, 2A தேர்வுகளுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என TNPSC அறிவித்துள்ளது. சார் பதிவாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் உள்ளிட்ட 645 பணியிடங்கள் இதன் மூலம் நிரப்பப்பட உள்ளன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் 2 மற்றும் 2A தேர்வின் மூலம் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் 645 பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை TNPSC வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் சார் பதிவாளர், வனவர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கான குரூப் 2 மற்றும் 2A தேர்வு அறிவிப்பை TNPSC வெளியிட்டுள்ளது. குரூப் 2வில் 50 பணியிடங்களும் குரூப் 2Aவில் 595 பணியிடங்கள் என மொத்தம் 645 பணியிடங்கள் இந்த தேர்வு மூலம் நிரப்பப்பட உள்ளன. இந்த தேர்வுக்கு இன்று முதல் ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரை TNPSCயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 28ஆம் தேதி இதற்கான முதல்நிலை தேர்வு நடைபெறும்.